VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். VITHAIGAL IYAKKAM நண்பர்களுக்கும், VITHAIGAL IYAKKAM தோழர்களுக்கும், VITHAIGAL IYAKKAM சகோதர சகோதரிகளுக்கும், VITHAIGAL IYAKKAM சப்ஸ்கிரைபர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எங்கள் மீது காட்டக்கூடிய உங்களுடைய பேராதரவு, பேரன்பு அவை அனைத்தும் எங்களுடைய பொறுப்புணர்வை மேலும் அதிகமாக்கிறது. இந்த விதைகள் இயக்கத்தின் மீது நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை ஒருபோதும் நாங்கள் வீணடித்து விட மாட்டோம். உங்களுடைய ஆதரவுக்கு, உங்களுடைய பேரன்புக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுடைய ஒவ்வொருவருடைய கமெண்ட்டுமே நான் தினமும் படிப்பேன், படிக்காத கமெண்டே கிடையாது. அந்த கமெண்ட்ல என் மீதான அக்கறை, என் மீதான வன்மம், இந்த விதைகள் இயக்கத்தின் மீதான நம்பிக்கை அத்தனையுமே வெளிப்படுது. உங்களுடைய ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. இந்த களத்துல நாங்கள் யாரையும் நம்பி இல்லை. பொதுமக்களாகிய உங்களையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாகிய உங்களையும் நம்பிதான் நாங்கள் இந்த களத்துல நிற்கிறோம். இந்த தீய திராவிட முன்னேற்ற கழக அரசை நீக்குவதற்கு நாங்கள் நிற்கிறோம். இந்த காணொலி மிக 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 முக்கியமான காணொலி. ஏன்னா வருகின்ற 2026 தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மிக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இது ஒரு போர்க்களம் போலதான் எடுத்துக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் எடப்பாடி பழனிசாமிக்கு இது ஒரு போர்க்களம். இதை ஒரு போர்க்களமாக நினைத்துக் கொண்டு அதற்கான முன்னேற்பாடுகளை, அதற்கான தயாரிப்புகளை செய்யக்கூடிய வேலைகளை இன்று செய்து கொண்டிருக்கிறது. ஒரு காணொலி போடுறேன், அந்த காணொலியை முழுமையா பாருங்க. அதை பற்றி நான் விரிவாக உங்களுக்கு விளக்குறேன்.
எனது பூத்தில் உள்ள வாக்காளர் பெயர்
எனது பூத்தில் உள்ள வாக்காளர் பெயர்
சேர்த்தல் நீக்குதல் பணிகளை
சேர்த்தல் நீக்குதல் பணிகளை
கழக தலைமை பணித்துள்ளதாக இணங்க செய்வன
கழக தலைமை பணித்துள்ளதற்கு இணங்க செய்வேன் என நிறைவேற்றுவேன் எனவும் எனது பூத்திற்கு உட்பட்ட வாக்காளர்
நிறைவேற்றுவேன் எனவும் எனது பூத்திற்கு உட்பட்ட வாக்காளர் பெருமக்கள் அனைவரையும் அடிக்கடி சந்தித்து நம் கழகத்தின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தும்
பெருமக்கள் அனைவரையும் அடிக்கடி சந்தித்து நம் கழகத்தின் மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தும்
இன்றைய மக்கள் விரோத திமுக ஆட்சியின்
இன்றைய மக்கள் விரோத திமுக ஆட்சியின் அவலங்கள் குறித்தும் பிரச்சாரம் மேற்கொண்டு
அவலங்கள் குறித்தும் பிரச்சாரம் மேற்கொண்டு மாண்புமிகு கழக பொதுச் செயலாளராக
மாண்புமிகு கழக பொதுச் செயலாளராக
புரட்சித் தமிழர் எடப்பாடி
புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் நம் கழக ஆட்சியை
தலைமையில் நம் கழக ஆட்சியை 2026இல் அமைத்திடும் நோக்கில்
2026இல் அமைத்திடும் நோக்கில்.
காணொலியை முழுமையா பாத்தீங்களா? இது தென்காசி மாவட்ட செயலாளரான செல்வ மோகன் தாஸ் பாண்டியன் அவர்களும் அந்த மாவட்டத்தினுடைய தென்காசி மாவட்டத்தினுடைய பூத் கமிட்டி பொறுப்பாளர்களான முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing, அதாவது தகவல் தொழில்நுட்ப பிரிவினுடைய துணைத் தலைவர் திரு கௌரி சங்கர், இவர்கள் மூவரும் அவருடைய மூவருடைய ஏற்பாட்டின் பேரில் நடந்த ஒரு நிகழ்வை தான் நீங்க காணொலியா பாத்தீங்க. அது என்ன காணொலி அப்படின்னாக்க, தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 69,700 பூத்துகள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு பூத்துக்குமே ஒரு பூத்துக்கு 10 பேரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நியமிக்கிறது. 9+1 PLA உட்பட ஒரு பூத்துக்கு 10 பேர். எதற்காக அப்படின்னாக்க, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்க்கணும், இவருடைய சாதனைகளை கொண்டு போய் சேர்க்கணும், தமிழ்நாட்டிற்கு நாங்கள் என்னெல்லாம் செய்ய போறோம் அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்தந்த பூத்தில் இருக்கக்கூடிய, அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுடைய எண்ணிக்கை என்ன, அந்த வாக்காளர்களுடைய பெயர்கள் சரியாக இருக்கிறதா, யாராவது விடுபட்டிருக்கிறார்களா, வாக்காளர் அடையாள அட்டை எண் சரியாக இருக்கிறதா, போலி வாக்காளர்கள் யார், இதையெல்லாம் கண்டறிந்து ஒரு வாக்கு கூட சிந்தி சிதறாமல் போக விடாமல் தடுத்து அதை அப்படியே கொண்டு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வோடு ஒவ்வொரு அந்த மாவட்ட செயலாளரும் ஒவ்வொரு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களும் நேரில் சென்று அந்த நிர்வாகிகளை நியமிக்கணும், அவர்கள்ட்ட உறுதிமொழி வாங்கணும். நான் கட்சிக்கு விசுவாசமாக உழைப்பேன், கட்சியினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்ப்பேன், வாக்காளர்களை நான் சரிபார்ப்பேன் அப்படின்னு அவர்கள்கிட்ட நேரடியாக உறுதிகளை வாங்கணும். இந்த கட்டளையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒவ்வொரு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களுக்கும் நேரடியாக கண்டிப்போடு சொல்லியிருக்கிறார். ஏன்னா வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது ஒரு போர்க்களம் போல. கூட்டணி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்லும், வென்றே தீர வேண்டும் என்ற ஒரு கங்கணம் கட்டி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அத்தனை தொகுதியிலுமே அத்தனை மாவட்ட செயலாளர்களையும் அத்தனை பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு உசுப்பி விட்டு வேலை வாங்கி கொண்டு கொண்டிருக்கிறார். நாம சமூக வலைதளங்கள்ல உக்காந்துக்கிட்டு பேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப் இதுலலாம் நாம உக்காந்துக்கிட்டு என்னங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியா வேலை செய்யல பழகுது, ஆமாங்க கொஞ்சம் மந்தமா வேலை செய்யறாங்க அப்படின்னு நாம பேசிக்கிட்டு இருக்கோம். நாம என்ன பாஜகவா? நாம இணையதளத்துல நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம், தமிழ்நாட்டுல நாங்க தான் பெரிய கட்சின்னு பேசிக்கிட்டு இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து தென்கோடியில் இருக்கக்கூடிய கிராமங்களிலும் கடைக்கோடி கிராமங்களிலும் ஊடுருவி இருக்கிறது. காற்று புக முடியாத இடத்துல கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் புகுந்திருக்கிறான். அப்ப இவ்வளவு வலிமையான கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தணும், மேலும் உறுப்பினர்களை சேர்க்கணும், பழைய முன்னாள் நிர்வாகிகளை உசுப்பி விடணும்னு சொல்லிட்டு இன்றைக்கு அந்த பூத் கமிட்டி வாரியாக நிர்வாகிகளை நியமிக்கக்கூடிய வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. நாம இங்க சென்னையில உட்காந்துக்கிட்டு பிரசாந்த் கிஷோர்னு பேசலாம், பாஜகன்னு பேசலாம். ஆனா கடைக்கோடி ஒரு கிராமத்துல போயிட்டு பிரசாந்த் கிஷோர்னா யாருன்னு எவனுக்கும் தெரியாது, கேட்டுப்பாரு எவனுக்கும் தெரியாது. பாஜகனா கேட்டுப்பாரு எவனுக்கும் தெரியாது. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமின்னு கேட்டுப்பாரு. ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மனிதனுக்கும் தெரியும். அந்த அளவிற்கு அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை கொண்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்டமைப்பு வசதிகளை நாம வலுப்படுத்தினாலே, இந்த கட்டமைப்பு வசதியை நாம மேம்படுத்தி புதிய உறுப்பினர்களை சேர்த்தாலே, பழைய உறுப்பினர்களை மீண்டும் புத்துணர்ச்சியோடு கொண்டு வந்தாலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எவன் தயமும் இல்லாம எவனுடைய கூட்டணியும் இல்லாமல் தனித்து நின்று ஆட்சி அமைக்க முடியும். அதை உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி தான் நமக்கு கூட்டணி அமையுதோ இல்லையோ நாம களத்துல இறங்கி வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தான் அத்தனை பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு உசுப்பி விட்டு தூண்டி விட்டு இன்றைக்கு வேலை நடந்து கொண்டு இருக்கிறது, படுஜோராக நடந்து கொண்டிருக்கிறது. நாம இணையதள கட்சி வளர்க்கக்கூடிய பாஜக கிடையாது, களத்துல கட்சியை வளர்க்கக்கூடிய AIADMK. அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வருவதற்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. இதற்கு முன்பே தன்னுடைய வேலைகளை துவங்கி விட்டாரு, நிர்வாகிகள் தங்களுடைய வேலைகளை துவங்கி விட்டாங்க. தொண்டர்கள் நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க ஒண்ணு முழு நேரமாக அப்படியே கட்சிக்கு உழைங்கன்னு சொல்லல, நாள் முழுக்க வேலை பாருங்க. ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கட்சிக்காக செலவிடுங்க. சமூக வலைதளங்கள்ல பதிவிடுங்க. ஆளுங்கட்சியினுடைய அவல நிலையை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேருங்க. அதிமுகவினுடைய சாதனை சரித்திரங்களை கொண்டு போய் மக்கள் கிட்ட சேருங்க. உங்க குடும்பத்தினருக்கு, உங்க பக்கத்து வீட்டுக்காரர், உங்க தெருவுல போயிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சாதனையை சொல்லுங்க. திமுகவினுடைய இந்த அவல ஆட்சியை எடுத்துரைங்க. அது போதும். நீங்க முழு நேரமா கட்சிக்கு உழைக்கணும்னு கூட கிடையாது. அப்ப பகுதி நேரமாக உழைத்தால் கூட பரவாயில்ல. அப்ப இந்த ஒரு வருடம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாழ்வா சாவா என்ற போராட்டம். அதை உணர்ந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆணைக்கிணங்க, அவருடைய கட்டளைக்கிணங்க இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அத்தனை தொண்டனும் தமிழ்நாடு முழுக்க வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டான். கிட்டத்தட்ட 69,700 பூத்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது. ஒரு பூத்துக்கு 10 பேர்னா அப்ப எத்தனை பேரை நியமிக்க வேண்டிய வேலை இருக்குது பாருங்க. அத்தனையும் இன்றைக்கு கனக்கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். களத்துல இறங்கி அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமேதான் அரசியல் களம் சூடு பறக்க போகுது. இந்த சூட்டுல புதிய புதிய கட்சிகளாக இருக்கட்டும், ஏற்கனவே இருக்கக்கூடிய நோட்டாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பழைய கட்சிகளாக இருக்கட்டும், அத்தனையுமே இந்த சூட்டுல எரிஞ்சு சாம்பலாக போகுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் பீனிக்ஸ் பறவையை போல மீண்டு எழுந்து மீண்டும் ஆட்சி அமைக்கும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொற்கால ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நிச்சயம் அமையும். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல ஆட்சி துடை தெரியப்படும். அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அனைவருமே களமிறங்கி செயல்படுவதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். நாங்களும் தயாராக இருக்கிறோம். கட்சியினுடைய உறுப்பினர்களாக இருக்கட்டும், கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும், அனைவருமே இன்றைக்கு புயல் போல வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த வேலைகளை முடுக்கி விட்டு இருக்கிறாரு அப்படின்னு நாம சொல்லணும். சட்டசபையில அந்த பக்கம் பேசிக்கிட்டே இந்த பக்கம் போன் பண்ணி கேட்பாரு, ஏப்பா இந்த மாவட்ட செயலர் எங்க இருக்கிறீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உறுப்பினர்களை போய் சந்திச்சீங்களா, பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமிச்சீங்களா, அங்க வேலை எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு சுறுசுறுப்பான வேலைகள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் கூட தேர்தல் வேலையை ஆரம்பிக்கல. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிடுச்சு. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ஆட்சி மாற்றம் நிகழணும், எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தான் அமையணும், அதிமுக ஆட்சி தான் அமையணும், மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. கடைசி நேரம் அந்த வாக்கு பொத்தான்ல அவர்களுடைய நிலை மாறக்கூடாது என்பதற்காக ஒரு வருடத்திற்கு முன்பே நம்முடைய வேலையை நாம தொடங்கிட்டோம். இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. நம் முன்னாடி ஒரு மிகப்பெரிய போர்க்களம் இருக்கிறது. அதிகார பலம், பணபலம், படைபலம் எல்லாரையும் வைத்திருக்கக்கூடிய அந்த திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து களமாடுவதற்கு நாம் புது உத்வேகத்தோடு செயல்பட வேண்டிய தேவை இருக்கிறது. எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் ஒவ்வொருவருமே களத்துல இறங்கி வேலை செய்யுங்கன்னு நாங்க மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.